ஓகே, சண்டே ஆனாவே நம்மளை சமைக்க விட்ருவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு மட்டன் பிரியாணி,
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சிக்கன் கழுவு போறோம் இப்பவே. வாங்க.
சிக்கன் இல்லை மட்டன், மட்டன் பிரியாணி.
பட்டன்.
ஸோ இதில் வந்து ஒரு கிளியராக ரெசிபி, ஒரு கிலோ மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு என்னெல்லாம் வேணும், என்னெல்லாம் போடணும் அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக சொல்லிடுறேன். ஸோ கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. இருக்கிறதுலே எனக்கு தெரிஞ்சு நான்வெஜ்லேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதுன்னு கேட்டால் பிரியாணின்னு தான் சொல்லுவேன். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. டேஸ்ட்டும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பண்ணும்போது டேஸ்ட்டும் ஒன்றும் மாறாது, இதே இது அப்படியே வந்துடும். ரொம்ப பெரிய இன்க்ரீடியன்ஸ்லாம் ஒன்றும் யூஸ் பண்ண போகிறது கூட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் எதுவும் கிடையாது. ஸோ ஒரு கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கேன். பீஸ் எல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்னா ஒரு கிலோ எல்லாமே, ஸோ தொடக்கறி, கொஞ்சம் நெஞ்சுக்கறி எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருக்கு.
ஓகே,
என்ன இருடு. ஓகே, ஸோ மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நீ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம், இதில் வந்து வேக வைக்க போகிறோம் மட்டனை. நார்மலாக வந்து ஒரு நிறைய பிரியாணி செய்யும்போது மொத்தமாக உள்ளே போட்டு வேக வச்சுருவாங்க. பட் நம்ம வீட்டில் தான் செய்கிறோம். நான் எனக்கு வந்து கொஞ்சம் வேக வச்சு போட்டோம்னா கொஞ்சம் மட்டன் கொஞ்சம் சாஃப்ட்னஸாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் எப்போ மேக்ஸிமம் வேக வச்சு தான் செய்வேன். இதுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மட்டனுக்கு தண்ணி ஊற்றுறது தான் மேட்ரு. நிறைய நிறையெல்லாம் ஊற்றிலாம் வேக வைக்க தேவையில்லை. அந்த ஒரு டம்ளர் அவ்வளோதான். மட்டனுக்கும் கொஞ்சம் கீழே தான் தண்ணி இருக்குது, போதும். வேறு எதுவும் போட வேண்டாம். நீங்கள் மட்டனை பியூராக அப்படியே நீங்கள் வேக வைக்கலாம். ஸோ எவ்வளோ நேரம் வேக வைக்கணும் அப்படின்னா குக்கர் போட்டு ஒரு ரெண்டு விசில், ஒரு ரெண்டு விசில், அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் இருந்துச்சுன்னா போதும், சூப்பராக வந்துடும். எவ்வளோ பெரிய மட்டனாக இருந்தாலும் இன்கேஸ் ரொம்ப முத்தின கறியாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா இன்னொரு விசில் கூட விட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் இது சரியாக இருக்கும். பார்க்குறதுக்கு கம்மியாக என்ன ஒரு கிலோக்கு இவ்வளோ தான் போடுவீங்களா அப்படின்லாம் தோணும். ஸோ இது கரெக்டாகவே இருக்கும் உங்களுக்கு. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஓவர் மசாலாவாக இல்லாமல் மசாலாவும் அளவாக இருக்கும், இதுவும் கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு கிலோவுக்கு நீங்கள் ஒரு நூற்றம்பது கிராம் அல்லது இரநூறு கிராம் வரைக்கும் நீங்கள் போடலாம் வெங்காயம்.
ஃபஸ்ட்டு இந்த ஆனியன்ஸ் எல்லாம்
ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வெட்டினது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராமே இருக்க மாட்டேன் தெரியுது. நான் போடும்போது கொஞ்சம் கம்மி பண்ணலாம், இதெல்லாம் போடலாம், பிரச்சனை இல்லை. ஸோ வந்து வெங்காயம் வெட்டியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு கிராம் கரெக்டாக நூறு கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சி, அவ்வளோதான். வேறு எதுவும் எக்ஸ்ட்ராலாம் நீங்கள் எதுவுமே போட தேவையில்லை. ஓகே, ஸோ பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் இருக்கும். என்னடா பூண்டில் தோல்லாம் உரிக்கல அப்படின்லாம் பார்க்க வேண்டாம். பெரும்பாலான ஹோட்டல் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா தோல்லாம் உரிக்க மாட்டாங்க. ஸோ நானும் அதை ரொம்ப நிறையா ஹோட்டலில் பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணலான்னு பண்ணேன். ஸோ வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும். அதனால் அந்த குவான்டிட்டிலாம் செய்யும்போது இந்த தோல்கள்லாம் அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் மேக்ஸிமம் தனியாகவே அரைச்சிக்குங்க.
பண்ணி கொஞ்சம்
மே முடிஞ்சால் அரைச்சி கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது இன்னும் கூட பெட்டரான ஐடியாவாக இருக்கும். நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு. ஸோ பூண்டை மட்டும் ஃபஸ்ட் தனியாக அரைச்சி வச்சுப்போம்.
பாரதி எப்படி பார்த்துக்கோ, போதும், பாய். ஓகே, இது இது ஸோ வந்து பூண்டு அரைச்சாச்சு. இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா தோல்லாம் எடுக்கிறது இல்லை, ஜஸ்ட்டு நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணிட்டாவே போதும். ஸோ இதெல்லாம் ஹோட்டலில் செய்யக்கூடிய சில சில கிமிக் வேலைகள்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் நானும் அதை பார்த்து அப்படியே பழகியாச்சு. என்ன சைஸ் கிடைக்குமோ அந்த சைஸில் கட் பண்ணிட்டாவே போதும். ஸோ இஞ்சி அரைச்சாச்சு. இது நூறு கிராம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இதையும் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இது வந்து புதினா. ஸோ புதினா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனக்கணக்கில் தான் போடுவோன்னு வைங்களேன். ஸோ இதான் நான் போடுற அளவு. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி கட்டோட சைஸ் கிடைக்கும். ஸோ இவ்வளோ தான் நான் ஒரு கிலோவுக்கு புதினா போடுற அளவு. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே யூஸ் பண்ண மாட்டேன், இலை இருக்கிறத அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், இதை வந்து ஒரு சூப்பராக சாப் பண்ணிப்போம். எந்த அளவுக்கு ஃபைன் சாப்போ அந்த அளவுக்கு பண்ணுங்கள், அது உங்கள் சாமர்த்தியம் தான். எனக்கு இவ்வளோ தான் வரும் போல். இது ஒரு கிலோவுக்கு சரியாக இருக்கும் இந்த இலை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தலை, மல்லி இலையும் சேம், எந்த அளவுக்கு புதினா போட்டிங்களோ அதே இலவே மல்லித்தலையும் போட்டுக்கலாம். ஓகே ஓகே ஸோ இது முடிஞ்சா நெக்ஸ்ட் வந்து டொமேட்டோ, தக்காளி. தக்காளி இன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிற டைம்ல எல்லாம் தக்காளி விலை கம்மியாக தான் இருக்குது. தக்காளி விலை கம்மியாக இருக்குது, நிறையா தக்காளிலாம் போட்டுறாதீங்க. அப்புறம் பிரியாணி மட்டன் பிரியாணியாக இருக்காது, தக்காளி பிரியாணியாக மாறிடும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி இதெல்லாம் பழமாக தான் இருக்குது. இதில் வந்து மூணு தக்காளி ஒரு கிலோவுக்கு எப்போவுமே சிக்கனாக இருந்தாலும் சரி மட்டனாக இருந்தாலும் சரி இதே ஃபார்முலா தான் நான் இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அளவாக இருக்கும். இதெல்லாம் எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்தது தான். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்லேனா இப்போ என்ன எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்ததுன்னா என் ஒய்ஃப் சொல்லி கொடுத்தது இல்லை, எங்கள் சொந்தக்காரங்க எங்களுடைய மூத்து மூதாதையர்கள் வந்து இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போனது. எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து நான் தான் வந்து பிரியாணி செய்யறதுக்கு சொல்லி கொடுத்தேன். ஆனால் இன்ன வரைக்கும் எனக்கு பிரியாணியே செஞ்சு தந்ததில்லை.
இப்போ நம்மளுக்கு கொஞ்சமா டொமேட்டோ, டொமேட்டோவை இப்போ கட் பண்ணிருக்கோம்.
ம்
அப்புறம் தனியாக ஒரு பிளேட்ல வந்து பண்ணி வச்சுக்கணும்.
நெக்ஸ்ட் ஒரு லெமன். எஸ், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட்டாக ஒரு புளிப்பு தன்மை வரும் நார்மலாக எல்லா பிரியாணிக்குமே. ஸோ அதுக்கு காரணம் வந்து இந்த லெமன் தான். இது கரெக்டாக ஒரு கிலோவுக்கு இந்த சைஸ் லெமன்னா ஒரு லெமன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு லெமன் ஜூஸ் மட்டும் போட்டு வைக்கலாம். நான் ஜஸ்ட்டு சும்மா இப்போ நசிங் மட்டும் வைக்கிறேன், கடைசியாக தான் ஊற்றுவோம். அதனால் இப்போ தேவை இருக்காது. அதனால் ஜஸ்ட் ஒரு ஓரமாக மட்டும் வச்சிட்றேன். இது ஏலக்காய், ஏலக்காய் வந்து ஒரு பத்து எடுத்துக்கங்க. ஒரு கிலோ அப்படின்னா ஒரு பத்தெண்ணம் இருக்குமா? ஓகே, ஒரு குத்து மதிப்பாக எடுக்கிறது தான் அதெல்லாம். ஒரு பத்து ஏலக்காய் தனியாக வச்சாச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஆ பிரிஞ்சி இலை, அதாவது பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நான் வந்து ஒரு ரெண்டு இலை மட்டும் எடுத்துக்கிறேன், போதும். லைட்டாக போட்டால் போதும். முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு, அதாவது லவங்கம். இது எவ்வளோன்னா இதுவும் ஒரு பத்து பத்தான்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ பத்து லவங்கம் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு முக்கியமானது பட்டை. இந்த பட்டை இது நான் வந்து சுருள் பட்டைன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஓகே தான், சுருள் பட்டையில் ஒன்று பிச்சு இப்படி போட்டோம்னாவே சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லா மணமாக இருக்கும். ஓகே, பட்டை இது வந்து பிரியாணிக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான ஐட்டங்கள் அதையும் உள்ளே வச்சாச்சு. இந்த டேக்ஸா தான் நம்ம வீட்டில் பிரியாணி டேக்ஸா. எஸ், இது வந்து ஒரு ரெண்டு கிலோ வரைக்கும் வேகும். பட் ரெண்டு கிலோனா ஃபுல் ஆகிடும், கொஞ்சம் கலரெல்லாம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் மேக்ஸிமம் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ தான் இதில் ஆவரேஜாக செய்வேன். ரெண்டு கிலோனா இதோட பெரிய டேக்ஸாக்கு தான் போவோம். ஜஸ்ட் அடுப்பில் வச்சு நல்லா